வணக்கம், தஞ்சாவூர்லேருந்து நான் உங்கள் சிவகுமார். இன்றைக்கி எந்த ஆலயத்தை நம்ம பார்க்க போகிறோம்னா, உலக பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலங்களில் ஒன்றான thittai குருபகவான் ஆலயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே மூலவராக ஸ்ரீ வசிட்டேஸ்வரர் மற்றும் ராஜகுரு பகவான், தாய் உலகநாயகி அம்மாள் ஆலயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்ப்போம். இந்த ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னாக்க, தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் உள்ளது. இதோ குரு பகவானோட ஒரு அரிய காட்சியை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உலகே அருள் பாலிக்கும் gurubagavan ஆலயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அவருடைய முழு உருவ சிலையை இதோ உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். என்ன ஒரு ஆனந்தம்! இதோ உங்களுக்காக ஸ்ரீ ராஜகுரு பகவானுடைய முழு உருவ தரிசனத்தை இதோ பார்த்து கொண்டே இருக்கின்றோம். காணுங்கள் இந்த அதிசயத்தை, வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இந்த அழகான குரு பகவானோட சன்னதியை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த கண்கொள்ளா காட்சியை உங்களோடு நான் சமர்ப்பிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுகிறேன். இதோ குரு பகவானுடைய முழு உருவ சிலையை மீண்டும் ஒரு முறை.
சுவாமி வந்து பஞ்சலிங்க கஷேத்திரம். நாலு மூலையில் நாலு லிங்கம், நடுப்புற சுயம்புலிங்கம். வசிட்டர், கௌதமர், ஆதிசேஷன் மூணு பேர் பூஜை பண்ண ஸ்தலம். சுவாமிக்கு பெயர் வசிட்டேஸ்வரர், தேருநாதர், பதுவநாதர். இங்கே தான் மேலேருந்து சுவாமி தேரில் ஜலம் சுற்றிகிட்டே இருக்கும். சூரியகாந்தக்கல், சந்திரகாந்தக்கல் ரெண்டு கல் இருக்குது. காற்றுல உள்ள தண்ணியை வாங்கி வச்சிருந்து நீராக மாற்றி ஒவ்வொரு சொட்டாக விடும். இங்கே சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுப்புற நவக்கிரக குருவாக நின்ற கோலமாக ராஜகுரு. அம்பாளுக்கு மேலே பன்னெண்டு ராசிகள் இருக்குது. அந்தந்த ராசிக்காக அந்த ராசியை நின்று சிவன் அம்பாள் நந்தியை தரிசனம் பண்ணால் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இங்கே நவக்கிரக குருவில் நின்ற கோலமாக ராஜகுரு ராஜகுருவாக அருள் பாலிக்கிறார். இந்த குரு பகவானுக்கு முல்லைப்பூவினால் அர்ச்சனை செய்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகும், கல்யாணம் நடக்க பிறகும், தொழில் சம்பந்தமானது நல்லபடியாக நிரந்தர உத்தியோகம் கிடைக்கும். கொண்டக்கடலை மாலை போட்டு முல்லைப்பூவினால் அர்ச்சனை செய்தால் குரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். தீபம் போட்டு விளக்க போட்டு அர்ச்சனை செய்யலாம். இந்த கோயிலில் வந்து தரிசனம் செய்தால் உலக மக்கள் எல்லாரும் நன்மை பெறுவார்கள். இந்த உலக மக்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலை தோஷமாக நிவர்த்தியானதுனால் குரு பரிகார தோஷமாக நிவர்த்தியாகும்.
இந்த ஆலயத்தோட சிறப்பம்சம் என்னன்னாக்க, குரு பெயர்ச்சி நாளில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகிறார்கள் பக்த கோடிகள். அன்றைய தினம் இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். வருஷத்தில் ஆறு நாட்கள் மட்டும் சூரியன் மூலவரின் மீது சூரிய ஒளி படுகிறது. அதாவது ஆவணி மாதம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பங்குனி மாதம் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு ஆகிய நாட்களில் மூலவரின் மீது தன் ஒளியை பாய்ச்சுகிறது சூரிய பகவான். இன்றைய நாட்களில் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, நவகிரக தரிசனம். இந்த கோயிலில் இந்த நவகிரக தரிசனங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ இந்த gurubagavan ஆலயத்தில் இந்த நவகிரகங்களை தரிசிக்கிறது சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஸோ அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த ஆலயத்தோட அதிசயம் என்னவென்றால், மூலஸ்தானம் மேற்புறத்தில் சூரியகாந்த கல்லை கொண்டும் சந்திரகாந்த கல்லை கொண்டும் கட்டியிருப்பதால் இருபது நிமிடத்துக்கு ஒரு முறை தண்ணீர் சொட்டுவது ஒரு அதிசய நிகழ்வாக உள்ளது. குரு பகவானுக்கு தனி சன்னதி. வேறு எந்த கோவிலிலும் கண்டிராத அளவுக்கு குரு பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. அதிலும் சிவனுக்கும் அம்மையாருக்கும் நடுவில் நின்ற கோலத்தில் இருப்பது எங்கேயும் காண முடியா ஒன்று. குரு பகவானை வழிபட்டால் பெண்களுக்கான திருமண தோஷம் நீங்கும், திருமணம் கைகூடி வரும். சோழர் கால மன்னர்கள் வானிலை ஆராய்ச்சியாளர்களை கொண்டு வியாழன் கிரகம் பாதையில் ஒளி வீசும் என்பதை கணித்து இந்த இடத்தில் இந்த கோயிலை கட்டியிருக்கிறது முக்கியம். மேலும் இந்த ஆலயத்தில் நான்கு புறத்திலும் சிவலிங்கம் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் சூரியனுக்காக தனி சன்னதியும், பாலசுப்பிரமணியம் ஆலயம், அதாவது வள்ளி தெய்வாடன் தெய்வானையுடன் கூடிய தனி ஆலயமும் உள்ளன. இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. பக்த கொடியிலே குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். இந்த ஆலயத்திற்கு வாருங்கள், உங்கள் வாழ்வு உயரும், வாழ்க்கை மாறுபடும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.